அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களினுடைய வரலாற்றை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் பாபிலோன் நாட்டு மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் வீசியதால் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பை குளிர்ச்சி அளிக்கக்கூடிய பூங்காவாக மாற்றியதையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாரா, லூத் அலைஹிஸ்ஸலாம் பாபிலோன் நாட்டிலிருந்து வெளியேறி சிரியா, பாலஸ்தீனம், எகிப்து போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்ததையும், அந்த பயணத்தின் போது லூத் அலைஹிஸ்ஸலாம் சதூம் நகரத்திற்கு சென்றதையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் ஜம்ஜம் தண்ணீர் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய மனைவியும் மீண்டும் பல நாட்கள் பாலைவனத்தில் பயணம் செய்தார்கள். அந்த பயணத்தின் போது ஒரு தீய மன்னனினுடைய எல்லைக்குள் நுழையிறாங்க. அந்த மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகான மனைவியை பற்றி தெரிய வந்ததும் தன்னுடைய அடியாளை அழைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வரும்படி கட்டளையிடுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மன்னனினுடைய அரண்மனைக்கு வந்தவுடன்,
உன்னுடன் வந்த அந்த பெண் யார்?
அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவள் என்னுடைய சகோதரின்னு பொய் சொல்லிடுறாங்க. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மூன்றாவது பொய். அதற்கு அந்த மன்னன், அந்த பெண்ணை இந்த அரண்மனைக்கு அழைத்து வா, அந்த அழகான பெண்ணை தான் பார்க்க விரும்புவதாக சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மனைவியிடம் சென்று, மன்னன் உன்னை பார்க்க விரும்புகிறார், நீ என்னுடைய மனைவின்னு அவரிடம் சொல்லாமல் நீ என்னுடைய சகோதரின்னு சொல்லுன்னு சொல்றாங்க. அதற்கான காரணம், இந்த நாட்டில் நீயும் நானும் மட்டும்தான் அல்லாஹுவை ஏற்றிருக்கிறோம். நீ என்னுடைய மனைவின்னு தெரிய வந்தால் கண்டிப்பாக அந்த மன்னனிடம் இருந்து நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. சாரா அம்மையார் அந்த மன்னனினுடைய அரண்மனைக்கு போறாங்க. அவர்களினுடைய அழகை பார்த்து வியந்த மன்னன் தன்னுடைய இரண்டு கைகளால் சாரா அம்மையாரை பிடிக்க நினைத்தான். அவனுடைய கைகள் சாரா அம்மையாருக்கு அருகில் சென்றவுடன் அசையாமல் நின்றுவிட்டது. அதை பார்த்து பயந்த மன்னன்,
நீ உன்னுடைய அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய். இதற்கு பிறகு நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்.
சாரா அம்மையார் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்ததற்கு பின்பு அந்த மன்னனால் அவனுடைய கைகளை அசைக்க முடிந்தது. இதோடு நிறுத்தாமல் அந்த மன்னன் மீண்டும் தன்னுடைய கைகளால் சாரா அம்மையாரை பிடிக்க நினைத்தான். மீண்டும் அவனுடைய கைகள் அசைக்க முடியாமல் நின்றுவிட்டது.
அதை பார்த்து மீண்டும் பயந்து அந்த மன்னன் சாரா அம்மையாரிடம், உன்னுடைய இறைவனிடம் பிரார்த்தனை செய், இதற்கு பிறகு கண்டிப்பாக உன்னை நான் காயப்படுத்த மாட்டேன்னு சொல்றான். மீண்டும் சாரா அம்மையார் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்ததால் அவனால் அவனுடைய கைகளை அசைக்க முடிந்தது. இதற்கு பிறகு சாரா அம்மையார் ஒரு சாதாரண பெண்ணில்லை அப்படிங்கிறதை உணர்ந்த மன்னன் தன்னுடைய எகிப்திய பணிப்பெண்ணான ஹாஜரா அம்மையாரை சாரா அம்மையாருக்கு பரிசாக வழங்கினான். சாரா அம்மையார் வீட்டிற்கு வந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. அதற்கு சாரா அம்மையார், அல்லாஹ் அந்த மன்னனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டான். அந்த மன்னன் எனக்கு ஒரு பணிப்பெண்ணையும் கொடுத்திருக்கிறான்னு சொல்றாங்க. சாரா அம்மையாருக்கு வயதாகி கொண்டே இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு விரும்புவதை சாரா அம்மையார் உணர்ந்தாங்க. பல ஆண்டுகளாகியும் தனக்கு குழந்தை பிறக்காததால் ஹாஜராவை திருமணம் செய்து கொள்ளும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் சொல்றாங்க. அவர்களும் அதை ஏற்று ஹாஜரா அம்மையாரை திருமணம் செய்றாங்க. பிறகு சாரா அம்மையார் இவர்கள் இருவருக்கும் ஒரு நல்ல சந்ததி உருவாகணும்னு அல்லாஹுவிடம் துவா கேக்குறாங்க. சில நாட்களில் இவர்கள் இருவருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு இஸ்மாயில் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்பவே வயதாகி இருந்தது. ஒரு நாள் அல்லாஹுடைய கட்டளையின்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியையும் மகனையும் அழைத்து கொண்டு ஒரு நீண்ட பயணத்திற்கு தயாராகிறாங்க. அந்த நேரத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான சிறு குழந்தையாக இருந்தாங்க. நீண்ட நாள் நடைப்பயணத்திற்கு பின்பு சஃபா மற்றும் மருவா மலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாலைவனத்தை அடையிறாங்க. அந்த இடத்தில் மரங்களோ பழங்களோ தண்ணீரோ எதுவும் இல்லாமல் உயிர் வாழ்வதற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இருந்தது. அல்லாஹுடைய திட்டத்தின்படி இரண்டு நாட்களுக்கு மட்டும் தேவைப்படக்கூடிய தண்ணீரையும் உணவையும் மட்டும் கொடுத்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியையும் மகனையும் தனியாக அந்த பாலைவனத்தில் விட்டுட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்த ஹாஜரா அம்மையார், எதற்காக எங்கள் இருவரையும் இந்த பாலைவனத்தில் தனியாக விட்டுட்டு போறீங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த பதிலும் அளிக்காமல் பாலைவனத்தில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. மீண்டும் ஹாஜரா அம்மையார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அழைக்கிறாங்க. ஆனால் மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த பதிலும் அளிக்காமல் தொடர்ந்து பாலைவனத்தில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்த ஹாஜரா அம்மையார், கண்டிப்பாக இது தன்னுடைய கணவனுடைய முடிவாக இருக்காது, இது அல்லாஹுடைய கட்டளையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதை உணர்றாங்க.
உடனே ஹாஜரா அம்மையார் இது அல்லாஹுவுடைய கட்டளையான்னு கேக்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆம், இது அல்லாஹுவுடைய கட்டளைதான் என்பதை ஒத்துக்கிறாங்க. பிறகு ஹாஜரா அம்மையார், எந்த மனிதர்களும் இல்லாத இந்த பாலைவனத்தில் நானும் என்னுடைய மகனும் தனியாக இல்லை, அல்லாஹ் எங்களுடன் இருக்கிறான் அப்படிங்கிறதை உணர்றாங்க. அந்த வறட்சியான பாலைவனத்தில் தன்னுடைய மனைவியையும் மகனையும் விட்டுட்டு வந்ததை நினைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அவர்களுக்கு தேவையான உணவையும் தண்ணீரையும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்ன்னு அல்லாஹுவிடம் துவா கேக்குறாங்க. ஹாஜரா அம்மையார் தன்னிடம் உள்ள உணவையும் தண்ணீரையும் கொடுத்து கொண்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிற்கு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்த உணவும் தண்ணீரும் காலியானதால் ஹாஜரா அம்மையாருக்கு ரொம்பவே தாகமாக இருந்தது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அழ ஆரம்பித்தார்கள். அதனால் ஹாஜரா அம்மையார் தன்னுடைய மகனை மருவா மலைக்கு அருகில் வைத்துவிட்டு மருவா மலை உச்சியை நோக்கி ஓடுறாங்க. அந்த உச்சியில் இருந்து தங்களுக்கு உதவி செய்ய யாராவது இருக்கிறார்களான்னு பாக்குறாங்க. ஆனால் எந்த மனிதர்களும் கண்ணிற்கு தென்படாததால் அருகில் இருக்கக்கூடிய சஃபா மலையை நோக்கி ஓடுறாங்க. மலை உச்சியில் ஏறி தங்களுக்கு உதவி செய்ய மனிதர்கள் இருக்கிறார்களான்னு பாக்குறாங்க. அங்கேயும் எந்த மனிதர்களும் கண்ணிற்கு தென்படாததால் இதே போலவே உதவிக்காக மனிதர்களை தேடி சஃபா மற்றும் மருவா மலைக்கிடையில் ஏழு முறை ஓடிட்டே இருந்தாங்க. ஏழாவது முறையாக ஹாஜரா அம்மையார் மருவா மலையை அடைந்ததற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு குரல் கேட்டது. தன்னுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் இடத்தை நோக்கி வாராங்க. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களுடைய குதிங்காலால் பூமியை அடித்தார்கள். அதன் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலிற்கு அடியில் இருந்து தண்ணீர் வெளிவந்தது. அதை பார்த்த ஹாஜரா அம்மையார் விரைவாக வந்து அந்த தண்ணீரை சுற்றி தடுப்பை அமைத்து ஜம் ஜம் நில் நில் அப்படின்னு சொல்றாங்க. ஹாஜரா அம்மையார் அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் இந்த பூமி முழுவதும் ஜம்ஜம் நீரால் நிரம்பி இருந்திருக்கும். ஹாஜரா அம்மையார் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக அந்த வறட்சியான பாலைவனத்தில் இருந்து அல்லாஹ் வெளிவர வைத்த தண்ணீர் தான் ஜம்ஜம் தண்ணீர். அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோவில் ஜம்ஜம் தண்ணீர் உருவானதற்கான வரலாற்றை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகத்தை பற்றியும் அவர்கள் கட்டின காபத்துல்லாவை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.